கம்யூனல் ஹார்மனி இருக்காது, கெட்டு போயிடும்.
ஆ இப்போ இந்த தீர்ப்புல நான் பார்த்த வரைக்கும் ஒரு அஞ்சாறு விஷயத்தை தெள்ளத் தெளிவாக அமர்வு நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்கிறார். முதல்ல நீங்க என்ன பார்க்கணும்னா, இந்த கம்யூனல் டிஸ்ஹார்மனி, அதாவது மத கலவரம் வந்துவிடும், இரு சாராரிடையே பூசல் வந்துவிடும் என்று சொல்வது இவர்களுடைய கற்பனையில் இருக்கின்ற ஒரு பூதம், கோஸ்ட் இந்த இமேஜினேஷன் சொல்லிட்டார். அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. நம்மளும் பார்க்குறோம், நிதர்சனமா பார்க்கும்போது திருப்பரங்குன்றத்துல எந்த பரபரப்பும் இல்லை, திடீர்னு யாரும் கொடி பிடிக்கல, இல்லை இல்லை இந்த தீர்ப்பு வந்ததே தப்பு அப்படி இப்படின்னு யாரும் அறிக்கையெல்லாம் விடலை. இஸ்லாமியர்கள் இந்த அறிக்கையை பெருசாக விட்டாங்க. ஓ, இஸ்லாமியர்கள் வந்து சாதாரணமாக எவ்வளவோ அவர்களுக்கு ஆதரவான அமைப்புகள்லாம் இருக்கின்றன. அவர்கள் யாரும் பெருசாக இதை எதிர்த்து பேசின மாதிரி தெரியல. இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்கள் பெரும்பாலானோர் இந்த தர்கா வழிபாட்டை ஏற்பதில்லை, அதனாலேயே கூட இது இருக்கலாம். மற்றபடி அவர்களுக்கு சொந்தமான இடம் அவர்களுக்கு என்று சொல்லி ஆகிவிட்டது, இந்துக்களுக்கு சொந்தமான இடம் இந்துக்களுக்கு என்று சொல்லி ஆகிவிட்டது. இப்ப தர்கா இருக்கக்கூடிய இடத்தில் வந்து தீபம் ஏற்ற வேண்டும் என்று ஏதாவது ஒரு தீர்ப்பு வந்திருந்தால் அது நிச்சயமாக ஒரு பூசலை உருவாக்கக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வரும். அது அப்படி சொன்னால் அது நியாயமான பயம். கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் கோயிலுக்கு சொந்தமான தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்வது இல்லை இல்லை அங்க பெருசா வெடிச்சிரும் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?